வணக்கம் நண்பா, இன்னைக்கான வீடியோல எதை பத்தி பார்க்க போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம யாருக்குமே தெரியாம தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய கபடி டோர்னமெண்ட் நடந்துட்டு இருக்கு. ஸோ அந்த டோர்னமெண்ட்ல தான் நம்ம சுதாகர் அண்ணே, அபினேஷ் அண்ணே, நம்ம அப்துல் அண்ணே, ஸோ அதே போல் நம்ம அபிஷேக் அண்ணே, நரேந்தர் கண்டோலா இவங்க எல்லாம் ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த டோர்னமெண்ட் என்ன அப்படிங்கிறத பற்றி அப்டேட் வந்து எனக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே கிடச்சிடுச்சு. பட் என்னால் வீடியோஸ் வந்து சரியாக அப்லோட் பண்ண முடியல. ஆனால் இந்த வீடியோவில் அதை பற்றி ஓரளவு டீட்டெயில்டாக பார்த்துடலாம். ஸோ வீடியோ ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி புதுசாக வந்து நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் கபடி ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து இது என்ன டோர்னமெண்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆல் இந்தியா டோர்னமெண்ட் தான். இது வந்து தமிழ்நாட்டில் திருநெல்வேலியில் செட்டிக்குளம் அப்படிங்கிற ஊரில் தான் நடக்குது, ஓகேங்களா. ஸோ இந்த டோர்னமெண்ட்டோட ப்ரைஸ் போல் எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம், ஓகேங்களா. ஸோ இந்த டோர்னமெண்ட்டில் தான் ஐசிஎஃப் டீம் வந்து ப்ளே பண்ணுறாங்க. So of course I C F team play பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம சுதாகர் அண்ணே, அபினேஷ் அண்ணே, தியாகராஜன் அண்ணே, சஞ்சீவி அண்ணே இவங்க எல்லாருமே அப்வியஸாக ப்ளே பண்ணுவாங்க, ஓகேங்களா. ஸோ இந்த டோர்னமெண்ட்னால தான் நம்ம சுதாகரனை வந்து யுவா கபடி சீரிஸ் ப்ளே பண்ணலை அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. அதே போல் சவுதர்ன் ரயில்வேஸ் டீமுக்காக நம்ம நரேந்தர் கண்டோலா ப்ளே பண்ணுறாரு. அந்த சவுதர்ன் ரயில்வேஸ் டீமில் மூணு தமிழ் பசங்க இருக்காங்க. அபிஷேக் அண்ணே, ஹரிசுதன், செல்வமணி அண்ணே இவங்க எல்லாம் இருக்கிறாங்க. அதை தாண்டி சுமித் இருக்கிறாரு, ஓகேங்களா. ஸோ ஹரிசுதன் வந்து இந்த போலியே மேட்சஸில் நெல்லை டீமுக்காக ப்ளே பண்ணிட்டு இருந்தாரு. உடனே இந்த டோர்னமெண்ட் ப்ளே பண்ண வந்துட்டாரு. ஸோ அவர் எப்படி மேனேஜ் பண்ண போறார், மறுபடியும் நெல்லை டீம்ஸ்க்கு மேட்ச் இருக்கும். ஸோ அதெல்லாம் எப்படி மேனேஜ் பண்ண போறார் அப்படிங்கிறது வந்து கரெக்டாக தெரியல. ஆனால் அவர் வந்து இந்த டோர்னமெண்ட் யுவா கபடி சீரீஸ்லையும் இருக்கிறாரு, செட்டிக்குளத்தில் நடக்கிற ஆல் இந்தியா கபடி டோர்னமெண்ட்டும் ப்ளே பண்றாரு. ஸோ எப்படி மேனேஜ் பண்ண போறாருன்னு தெரியல. இந்த ஆல் இந்தியா கபடி டோர்னமெண்ட் வந்து நேத்தோ முந்தானாத்தே ஸ்டார்ட் ஆயிட்டு, ஓகேங்களா. ஸோ இந்த ஆல் இந்தியா கபடி டோர்னமெண்ட்ல மொத்தம் நாலு போல் இருக்கு. Pool A, pool B, pool C, pool டின்னு இருக்கு. ஸோ போல் ஏ பொறுத்தளவு Indian Navy, Bank of Baroda, Chettikulam மூணு டீம் இருக்காங்க. போல் பியை பொறுத்தளவு ஐசிஎஃப் சென்னை, டிஎம்சி, அதுக்கப்புறம் ஹரியானா டீம் இருக்கு, ஜேகே கேரளா டீம் இருக்கு, ஓகேங்களா. போல் சியை பொறுத்தளவு income tax, Delhi team, Panipat, Bangalore team இருக்கு, ஓகேங்களா. ஸோ அடுத்ததா போல் டியில் வந்து எஸ்சிஆர், ராஜ் ரைஃபிள், அதுக்கப்புறம் என்னமோ போட்டிருக்குங்க, யாதவ்னு ஒரு டீம் இருக்கு. ஸோ இன்னொரு டீம் பேர் வந்து கரெக்டாக வாசிக்க தெரியல, நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த டோர்னமெண்ட்டை எதில் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும், ஓகேங்களா. ஸோ நீங்கள் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இதை வந்து யூடியூப் சேனலில் தான் பார்க்க முடியும், ஓகேங்களா. ஸோ யூடியூப் சேனலில் அப்பநாடு ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு யூடியூப் சேனல் இருக்குது. ஸோ அந்த யூடியூப் சேனலோட லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், கமெண்ட்லேயும் பின் பண்ணி வைக்கிறேன். நீங்கள் தொட்டு போய் அங்கே இப்போ கூட மேட்சஸ்லாம் லைவாக நடந்துகிட்டு தான் இருக்கும். ஸோ பாய்ஸுக்கு மட்டும் மேட்சஸ் நடக்கல, கேர்ள்ஸுக்கும் ஆல் இண்டியா டோர்னமெண்ட்டில் லெவலில் மேட்சஸ் வந்து நடக்குது, ஓகேங்களா. ஸோ மேட்சஸ் நடக்குது. ஸோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கு பார்க்கணும் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா அந்த லைவ் போடுற யூடியூப் சேனலோட லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த டோர்னமெண்ட்ல பல பிகேஎல் ஸ்டார்ஸ் வந்து ப்ளே பண்ணுறாங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல் ஐசிஎஃப் டீமில் இருக்கிறவங்க, சவுதர்ன் ரயில்வேஸ் டீமில் இருக்கிறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரையும் தாண்டி நிறைய பேர் ப்ளே பண்ணியிருக்கலாம். நான் வந்து இன்னும் ஃபுல் மேட்சஸ் நிறைய எல்லா டீமோட மேட்சஸ்லாம் பார்க்கல.
ஓரளவு தான் பார்த்துருக்கேன். மேபி இன்னும் நிறைய பிளேயர்ஸ் வந்து இருக்கலாம், ஓகேங்களா? ஸோ அதனால யார் எந்த டீமுக்காக ப்ளே பண்ணுறாங்கிறது வந்து எனக்கு இப்போதைக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக நான் சொன்னது போல் ஐசிஎஃப் டீமில் இருக்கிற எல்லா ஸ்டார் ரைடர்ஸும் ஸ்டார் டிஃபெண்டர்ஸும் இருக்கிறாங்க. ஸோ சவுத்தர்ன் ரயில்வேஸ் டீமில் நரேந்தர் கண்ட்ரோலாக வந்து அபிஷேக் அண்ணன் வரைக்கும் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ செல்வமணி அண்ணனும் இருக்காரு. ஸோ இதை தாண்டி பல டீம்ஸ் இருக்குது. அந்த பல டீம்ஸ்லேயும் பல பிகேஎல் ஸ்டார்ஸ் இருக்கலாம், ஓகேங்களா? நான் நீரஜ் நர்வால ஒரு டீமில் பார்த்தேன், எந்த டீம்னு கரெக்டாக தெரியல. ஸோ இந்த மாதிரி பல டீமில் இருக்கலாம், கரெக்டாக தெரியல. நான் ஏன்னா எல்லா மேட்சஸும் பார்க்கல, ஓரளவு தான் மேட்சஸ் பார்த்தேன். உங்களுக்கு இன்னொரு விஷயம் தெரியுமா? ஸோ இந்த டோர்னமெண்ட்ல கிட்டத்தட்ட அறுநூத்தி ரெண்டு நாளுக்கு அப்புறம் ஐசிஎஃப் டீம் வந்து நேற்று ப்ளே பண்ணி ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து ஜெயிச்சிருக்காங்க. அவ்வளோதான் நண்பா. ஸோ இந்த டோர்னமெண்ட்டை பற்றின எல்லா அப்டேட்டையும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்லியிருக்கேன். ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதே போல் இந்த டோர்னமெண்ட்டை பற்றி இன்னும் சில அப்டேட்ஸ் கிடச்சிச்சு அப்படின்னா வருங்கால வர நாளைக்கு நாளை கழிச்சு வர வீடியோவில் பார்க்கலாம்.